அப்போ சபை நடக்குதுன்னா சபையில் எல்லோரும் இது போல் தலப்பா கட்டிக்கிட்டு பஞ்ச கட்சி எட்டு கட்சி கட்டிக்கிட்டு வே சிக்கு பழக்கம் வச்சு வேத நூல்லாம் சனி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை படிப்பாங்க. அங்கே போய் ஒரு நிறைய ஒரு நூறு கேள்வி எழுதின்னு போகிறார்.
என்னென்னலாம் கேட்கணும்னு.
என்னென்னலாம் கேட்கணும்னு ஒரு நூறு நூற்றி பத்து கேள்வி எழுதியிருக்கிறார்.
ம். ஒரு பெரிய பிளானோட தான் போயிருக்காரு.
ஆமாம், இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அவங்கள, அது எப்படி இது எப்படி அப்படின்ற பிளானோட போகிறார். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உட்காந்து கேளுங்க, சபை நிறைவடையும் போது உங்களுக்கே பெரும்பாலான பதில் கிடச்சிரும், ஏதாவது மீதி இருந்தால் அப்புறமா சொல்லுங்கன்றாங்க. நியாயம் தானே அது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நியாயம்தான்.
இவர் போய் என்ன பண்ணிட்டாரு, அதே போல் சரிங்க இருந்துக்கிறேங்க அப்படின்ட்டார். அவங்க படிக்க பாட பேச எல்லாம் இவருக்கு எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு அதிசயமாக இவருக்கு தோன்றதெல்லாம் வருது. ஸோ வந்து இவர் வந்து பெரும்பாலான கேள்விக்கு விடை கிடைக்கிற மாதிரியே இருக்கேன்னு அப்போ சொல்கிறாரு. சரி, சாலைக்கு எப்போ போவீங்க அடுத்தது கேட்குறாரு. திருவிழா ஒன்று வரப்போகுது, அப்போ நாங்கள் எல்லோரும் பஸ் வச்சுக்கிட்டு போவோம், நீங்களும் வாங்க அப்படின்றாங்க. அப்புறம் இவர் திருவிழாவுக்கு வர்றாங்க, இங்கே பஸ் வச்சுக்கிட்டு வராங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா அழைச்சிக்கிட்டு வர்றாரு கூட. எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷம், ஏன்னா புருஷன் சேர்ந்தா தானே சேர முடியும்.
ம். ஆமாம்,
அவங்களுக்கு மனசில் இருக்குது, ஆனால் கேட்க முடியல.
கேட்க முடியல.
ஆனால் புருஷனே இதெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு வராருன்னு ரொம்ப சந்தோஷமாக வர்றாங்க வர்றாங்க. அப்போ திருவிழா நடக்குது, ஆண்டவங்க ஆசனத்தில் இருக்காங்க, எல்லோரும் திருவிழாவுக்கு வர்றது, தாம்பாளம் வைக்கிறது, நிகழ்ச்சி திரு எல்லாம் நடக்குது. அப்போ தெய்வம் எல்லாம் திருவாயூர் கொடுக்குறாங்க. இடையில இடையில எங்கள் அப்பாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க.